ஓம் சாந்தி. 23/1/2025. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் தபஸ்யா செய்து கொண்டிருக்கக்கூடிய 23வது நாளாகும். பாபா நமக்கு அதிகமாக பாலனை கொடுத்து கொண்டிருக்கின்றார், அதிகமான சுகத்தை கொடுக்கின்றார். 18 ஜனவரி அன்று பாபா நமக்கு நினைவுபடுத்தி இருக்கின்றார் என்னவென்றால், உங்களுடைய ஜொலிப்பின் மூலமாக முழு உலகமும் ஜொலிக்கின்றது என்று, நம் மூலமாக முழு உலகத்திற்கும் பிரகாசமான ஒளி கிடைத்து கொண்டிருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார். அனைவருக்கும் இப்பொழுது புரிய வரும் இந்த பிரகாசம் எங்கிருந்து வருகின்றது என்று. வாருங்கள், நம்முடைய மனோநிலையை மகானாக மாற்றிக்கொள்வோம். யோக யுக்த் நிலையில் நிலைத்திருப்போம். லைட் ஹவுஸ் ஆகி முழு உலகத்திற்கும் பிரகாசத்தை கொடுத்து கொண்டிருப்போம். இதன் மூலம் முழு உலகத்திலும் பரிவர்த்தனை ஏற்படும். ஆகவே நாம் எப்பொழுதும் லேசாக இருக்க வேண்டும் மற்றும் பரிஸ்தாவாக மாற வேண்டும். லேசாக இருப்பதற்கு சகஜமான யுக்திகளை பாபா கூறியிருக்கின்றார். நம்முடைய கரங்கள் பாபாவின் கரங்கள் மீது இருக்கின்றது. அவர் நமக்கு பொறுப்பாளியாக இருக்கின்றார். நம்முடைய அனைத்து சுமைகளையும் பாபா இறக்குவதற்காக வந்திருக்கின்றார். நம்மை மகானாக மாற்றுவதற்கு வந்திருக்கின்றார். சுயராஜ்யத்தை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார். நாம் இழந்துவிட்ட சக்திகளை திரும்ப கொடுப்பதற்கு வந்திருக்கின்றார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையை பாபாவிடம் ஒப்படைத்து விடுவோம். நம்மை நாம் பாபாவிடம் சமர்ப்பணம் செய்து விடுவோம். இது மிகப்பெரிய விஷயமாகும். பாபா, நான் உன்னுடையவன், அனைத்தும் உனக்கு சொந்தமானதாகும். மனம் உன்னுடையது, புத்தி உன்னுடையது. மிகுந்த சுகத்தை அனுபவம் செய்வீர்கள். உதாரணமாக, ஒருவர் பலவீனமாக இருக்கின்றார். அவர் பலசாலியிடம் தஞ்சம் புகுந்தார் என்றால் பிறகு கவலையற்றவராக மாறிவிடுவார். ஏனென்றால் அவருடன் இருப்பவர் பலசாலி என்று புரிந்து கொள்கின்றார் அல்லவா? நாம் பாபாவுடன் இருக்கின்றோம். ஆகவே கவலையற்று இருப்போம். பாபா, இந்த குழந்தைகளும் உங்களுக்கு சொந்தமானதாகும். அனைத்து பொறுப்புகளையும் நீங்களே பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று கூறுங்கள். சமர்ப்பணத்தன்மை நம்மை கவலையற்றவராக மாற்றிவிடும், மகானாக மாற்றிவிடும். பிறகு பாபா கூறுவார், நான் உனக்கு சொந்தமானவன் என்று, என்னிடம் இருப்பது அனைத்தும் உன்னுடையது என்று கூறுவார். ஆகவே பாபாவிடம் அனைத்தையும் சமர்ப்பணம் செய்துவிடுங்கள். வார்த்தையால் கூறினால் மட்டும் போதாது. தேவைப்படும் பொழுது மட்டும் கூறுகின்றோம் பாபா நான் உன்னுடையவன் என்று. அப்படி இருக்கக்கூடாது. உண்மையான மனதுடன் பாபாவிடம் சமர்ப்பணமாகுங்கள். உங்களுடைய குழந்தைகளும் சுகமாக இருப்பார்கள். உங்களுடைய குடும்பமும் சுகமாக இருக்கும். அவர்களுடைய வாழ்க்கையும் சரித்திரவானாக மாறிவிடும். வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் அகன்றுவிடும். இதில் மிகப்பெரிய சக்தி இருக்கின்றது. இதில் மிகப்பெரிய ரகசியம் இருக்கின்றது. சமர்ப்பணத்தன்மை என்பது மிகவும் ஆழமான விஷயமாகும். இன்று முதல் கூறுங்கள், பாபா இந்த மனம் உங்களுக்கு சொந்தமானது என்று. பாபா, உங்களுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கின்றதோ அதுதான் என்னுடைய எண்ணமாகும். நீங்கள் எதை விரும்புகின்றீர்களோ அதுதான் எங்களுடைய விருப்பமும் கூட. நீங்கள் என்ன விரும்புகின்றீர்களோ அதை மட்டுமே நான் செய்வேன். உங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக எதையும் நான் செய்ய மாட்டேன். புத்தியும் உங்களிடம் அர்ப்பணம் செய்துவிட்டேன். அகம் பாவனையிலிருந்து முற்றிலும் விடுபட்டு விட்டேன். தெய்வீகத்தன்மை உள்ளதாக என்னுடைய வாழ்க்கை மாறிவிட்டது. புத்தி ரீஃபைண்டாக இருக்கின்றது. நம்முடைய புத்தியில் பாபா அமரும் அளவிற்கு தூய்மையாக இருக்க வேண்டும். புத்தி கிளீனாக இல்லை என்றால், தெய்வீகத்தன்மை உள்ளதாக இல்லை என்றால் அதில் பகவான் எப்படி அமருவார்? பாபாவை நினைவு செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றோம். ஆனால் புத்தியில் வீணான எண்ணங்கள் நிரம்பி இருக்கின்றது என்றால், அசுத்தங்கள் நிரம்பி இருக்கின்றது என்றால், ஒரு பொழுதும் இது போன்ற புத்தியில் பகவான் அமரமாட்டார், பாபா அமரமாட்டார். அதாவது யோகயுக்தாக ஆக முடியாது. ஆகவே புத்தியை முழுமையாக சமர்ப்பணம் செய்துவிடுங்கள். புத்தியை ரீஃபைண்ட் ஆக்கிவிடுங்கள் மற்றும் பியூரிஃபை ஆக்கிவிடுங்கள். அப்பொழுது பிரபு நிரந்தரமாக அமர்ந்து கொள்வார். இன்று முழு நாளும் நாம் அழகான தபஸ்யா செய்வோம். கல்ப விருட்ச மரத்திற்கு சகாஷ் கொடுத்து கொண்டே இருப்போம். நான் ஆத்மா பூர்வஜாக இருக்கின்றேன். அனைவருக்கும் நான் பாலனை கொடுக்க வேண்டும். நான் மிகப்பெரியவன், ஆதிரத்தினமாவேன். என்னுடைய சிந்தனைகள் உயர்ந்ததாக மகானாக இருக்கின்றது. மனக்கண் மூலமாக அழகான சித்திரத்தை உருவாக்குங்கள். நம்முடைய தலைக்கு மேல் கல்ப விருட்ச மரம் இருக்கின்றது. நம்முடைய ஸ்திதி, நம்முடைய பியூரிட்டி, நம்மிடம் இருக்கக்கூடிய சக்திகள், இவை அனைத்தின் வைப்ரேஷனும் கல்ப விருட்ச மரம் முழுவதும் சென்று கொண்டிருக்கின்றது. பாபா நமக்கு துணைவனாக இருக்கின்றார். நாம் கல்ப விருட்ச மரத்திற்கு சகாஷ் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். கல்ப விருட்ச மரத்திற்கு கீழே முழு நாளும் 2 முறையாவது அமர்ந்து கொண்டு முழு உலகத்திற்கும் சகாஷ் கொடுத்து கொண்டே இருப்போம். ஓம் சாந்தி.